இதில் இவ்வளோ சத்துக்கள் இருக்கா அப்படின்னு இப்போ கூட நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. ஸோ இதை அதிகமாக பயன்படுத்தி ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். Welcome to Papa's Kitchen. இது பாதாம் பிசின். இது எல்லா மளிகை கடைகள்லையுமே கிடைக்கும். விலை ரொம்பவே குறைவு தான். உடல் எடை அதிகரிக்க, குறைக்க, ரத்தம் சுத்திகரிக்க, கொலஸ்ட்ராலுக்கு இந்த மாதிரி எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்கு. ஸோ இதை அதிகமாக பயன்படுத்தி தான் இந்த ரெசிபி இருக்க போகுது. இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துடுறேன். நெய் உருகி வந்ததும் நாம எடுத்த 1 கப் பாதாம் பிசின் அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு குறைவான தீயிலேயே இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த பாதாம் பிசினை நீங்கள் அப்படியே சாப்பிட முடியாது, கல் மாதிரி இருக்கும். இதை 2 வகையாக பயன்படுத்தலாம். தண்ணியில் ஓவர் நைட் இரவு முழுக்க ஊற வச்சிங்கன்னா நிறைய கிடைக்கும், அப்படியும் பயன்படுத்தலாம். உடம்புக்கு குளிர்ச்சி தரும். அல்லது இந்த மாதிரி வறுத்து நல்லா பொரிஞ்சு வந்த பிறகும் பயன்படுத்தலாம். இதுலேயும் நிறைய நிறைய சத்துக்கள் இருக்கு. இப்போ அதே மாதிரியே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. எல்லாமே ஈவனாக நல்லா பொரிஞ்சிருக்கு. கைகளில் எடுத்து லேசாக அமுக்கி பார்த்தீங்கன்னாவே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி வந்த பிறகு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இது லேசாக ஆறி வரட்டும். இப்போ அடுத்த ஸ்டெப், அதே கடாயில் கொஞ்சம் நெய் இருக்குது, தேவைப்பட்டால் மறுபடியும் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு 1/4 கப் பாதாம் எடுத்திருந்தேன், அதை சேர்த்துடலாம். கூடவே 1/4 கப் முந்திரி அதையும் சேர்த்துட்டு 1/4 கப் வால்நட் அதையும் சேர்த்துட்டு குறைவான தீயிலே கலந்து விட்டுறேன். இது கூட நீங்கள் பிஸ்தா கூட சேர்த்துக்கலாம். அல்லது இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள் வேணாம்னு நினச்சிங்கன்னா ரொம்ப குறைவான செலவிலேயே வேர்க்கடலை, வெள்ளை எள்ளுன்னு பயன்படுத்தி கடந்த மாதம் ஒரு ஆரோக்கியமான ரெசிபி அப்லோட் பண்ணியிருந்தேன். நீங்கள் அதே மெத்தடில் இந்த பாதாம் பிசின் சேர்த்து கூட செய்யலாம். இப்போ இது மூணுமே லேசாக வறுப்பட்டு வந்துருச்சு. லேசாக கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்து அதே பிளேட்டில் மாற்றிடுங்க. இதுவும் லேசாக ஆறி வரட்டும். இப்போ மறுபடியும் அதே கடாயில் 1/2 கப் விதை நீக்கிய பேரிச்சம்பழங்கள் எடுத்திருந்தேன், அதை சேர்த்துடலாம். கூடவே 1/2 கப் உலர் திராட்சை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு மிதமான தீயிலே கலந்து விட்டுருங்க. பேரிச்சம்பழம் ஜஸ்ட் அந்த நெய்யில கலந்து வந்தால் போதும். அந்த உலர் திராட்சைகள் லேசாக உப்பி வரும்ல, அந்த மாதிரி வரட்டும். இந்த மாதிரி குறைவான தீயில கலந்து விட்டுட்டு லேசாக உலர் திராட்சைகள் உப்பி வரும்பொழுது இதையும் எடுத்து அதே பிளேட்டில் மாற்றிடுங்க. இப்போ எல்லாமே லேசாக ஆறி வரட்டும். அடுத்த ஸ்டெப், அதே பேனில் கொஞ்சமாக நெய் தேவைப்பட்டால் சேர்த்துட்டு 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நான் என்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்ததால் நான் அதை சேர்க்கிறேன். அல்லது ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 கப் தட்டி எடுத்த வெல்லம் சேர்த்துட்டு 1/4 கப் தண்ணீர் சேர்த்து கலந்துக்கங்க. என்கிட்ட சுத்தமான வெல்லம் இருக்குது, இதில் மணல் தூசி இருக்காது, நான் அப்படியே சேர்க்கிறேன். மணல் தூசி இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா காய்ச்சி வடிகட்டிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி விட்டுருங்க. இப்போ குறைவான தீயில இருக்கு, அப்படியே இருக்கட்டும். அதுக்கிடையில நம்ம வறுத்து ஆற வச்சு எடுத்திருக்கோம்ல, இந்த மாதிரி இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்க போகிறோம். தண்ணீர் ஊற்றாம அரைக்கணும். நல்லா ஆறி வந்த பிறகு அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த பாதாம் பிசு நீங்கள் நல்லா பொரிய விட்டு அரைச்சி எடுத்திருந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக அரைஞ்சு வரும். இல்லைன்னா ஒரு மாதிரி நர நரன் மணல் இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். இதோ இந்த மாதிரி பேரிச்சம்பழங்கள் இருக்கிறதால அதுலேயே ஒரு ஈரப்பதம் இருந்து இந்த மாதிரி நல்லா அரைப்பட்டு வந்துடும். இப்போ பாருங்க, இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சு தேங்காய் துருவல் கூட நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்ததை உள்ள சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடரும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த வெல்லம் கூட நல்லா கலந்து வரட்டும். உங்களுக்கு இனிப்பு குறைவாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். நாம சேர்த்ததுக்கு அரை கப் ஓகே, மீடியமான இனிப்பு சுவை இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சம் நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு எல்லாம் நல்லா கலந்து வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தனியாக எடுத்துருங்க. இப்போ இது லேசாக ஆறி வந்த பிறகு கைகளில் கொஞ்சம் நெய் தடவிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து நல்லா டைட்டாக உருட்டி எடுத்துருங்க லட்டு மாதிரி. இந்த கலவையை அப்படியே சாப்பிடலாம், ஹெல்தி. அப்படியே நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிட்டு கூட ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அப்படி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் உருட்டி எடுத்து லட்டு மாதிரி ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. டெய்லி ஒரு லட்டு அந்த மாதிரி குழந்தைங்களும் ஆசையாக சாப்பிடுவாங்க. பாருங்க இந்த மாதிரி. இப்போ அதே மாதிரி எல்லாத்தையும் லட்டு மாதிரி நான் உருட்டி எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான், நம்மளுடைய ஆரோக்கியமான பாதாம் பிசின் லட்டு ரொம்ப சுலபமாக ரெடி பண்ணிட்டோம். பாதாம் பிசினில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படின்ட்டு நான் வீடியோவில் சொன்னேன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். நீங்கள் கூகுள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நிறைய கிடைக்கும். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான இந்த லட்டு ரொம்ப குயிக் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் இந்த ஹெல்த்தியான லட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் மீட் பண்ணலாம். Thank you.